வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Salem kovil. சிவனும் பார்வதியும் சேர்ந்திருந்த கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, திருச்செங்கோட்டில் அமைந்திருக்கும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற பழமை வாய்ந்த கோவில். இந்த கோயிலோட சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாறு தான் நம்ம கிட்ட சொல்ல வந்திருக்கிறாரு. அந்த வரலாறை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக நான் சொல்ல போகிறேன். அப்படி என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் தலைகள் விழுந்ததாக நாகதேவதை விழுந்த கோவில் தாங்க இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் நாகதோஷம் இருக்கவங்க அவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்றத இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன விஷயம் நடந்திருக்குது அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவங்கிற பிரச்சனை வந்தது. இருவரும் இமயமலையை யார் காப்பாற்றுறாங்களோ, ஆதிசேஷன் மலையை சுற்றிக்கிட்டார், நான் தான் பெரியவன் சொல்கிறார். வாயு பகவான் நான் தான் பெரியவங்கிறார். அப்படின்னு அந்த மலையை அசைச்சு காட்டு பார்க்கலாங்கிறாரு. வாயு பகவான் ஊதி தள்ளிடுறார். அந்த பாறையாகப்பட்டது வெடித்து சிதறி பலவாக்கில் வந்து விழுகுது. இங்கே வந்து ஆதிசேஷன் பாம்போட வந்து ஆயிரம் தலையோட பாம்போட வந்து இங்கே விழுகுது. விழுந்த உடனே உடம்பு பூரா இரத்த காயமாயிடுது, உடம்பு பூரா செந்நிறமாயிடுது, மலையும் செந்நிறமாயிடுது. அதனால தான் இந்த இடத்துக்கு போய் திருச்செங்கோடுன்னு பேர். உடம்பெல்லாம் ரணமாயினா சுவாமிகிட்ட வந்து முறையிடுறார், என் உடம்பெல்லாம் ரத்தமாயிடுச்சு, என் உடம்பெல்லாம் ஈனமாயிடுச்சு, அதனால் தீர்த்து கொடுங்கன்னு சுவாமிகிட்ட கேட்குறாரு. சுவாமி, நீ ஆணவத்தினால பண்ணதுக்கு என் இடத்துல வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டீங்க, அதனால் நீ அந்த பலனை வந்து அனுபவிச்சு தான் தீரணுங்கிறார். ரொம்ப காலம் அந்த அவஸ்தையிலே இருக்கிறார். சுவாமி வந்து நாகரை வந்து கேட்குறார், நீ எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்குறார். தங்கிட்ட இருக்க மாணிக்கக்கல்லை வச்சு சுவாமி பூஜை பண்ணுறாப்புல, ஆதிசேஷன் பூஜை பண்ணுறாரு. சுவாமி சொல்கிறார், என்ன நீ பூஜை பண்ணாலும் நீ வந்து என்ன கஷ்டப்பட்டையோ வர்றவங்க இங்கே அந்த கஷ்டத்தை படக்கூடாது. நாகதோஷம்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருக்கும், ஏழாம் இடத்துல கேது இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு கிரகமுமே அந்த ராகு ராகு கேதுக்குள்ளே உள்ளடங்கிடும். அதுதான் ராகு கேது உள்ளடங்கிய ஜாதகம். அதுதான் கால சர்ப்ப தோஷம்னு சொல்கிறது. ஜாதகக்காரன் பார்த்தான்னா இந்த பொண்ணு கிடைக்காது மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி இருக்கிறவர்கள் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா திருமணம் லேட்டாகும், குழந்தை பிறக்கிறது லேட்டாகும், கல்யாணம் ஆறுது லேட்டாகும்.
ஏதான் விவகாரத்தில் இழுத்து விட்டு வம்பு பிரச்சனை ஆகிடும், கர்ப்பம் தள்ளி போகும், மூணு மாதம் ஆகிடும், அப்புறம் அபாசனம் ஆகிடும். அந்த மாதிரி நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கே வந்து சுவாமி அனுக்கிரக நாகராக இருக்கார். சுவாமி கிட்ட அப்படி வரம் வாங்கியிருக்கார். இங்கே வர்றவங்களுக்கு நாகதோஷம் நிவர்த்தியார். இங்கே பரிகாரமெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு பால் மஞ்சள் அபிஷேகம் பண்ணால் போதும், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாகராக இருக்கார். பூரா நாளும் நல்லவரும் கிடையாது, பூரா நாளும் கெட்டவரும் கிடையாது. மாறி மாறி ராகு தோஷங்கள் வரும், நல்லதுன்னு இருக்கும் கெட்டதும். இங்கே முழுக்க முழுக்க நல்லது செய்யக்கூடிய நாகராக இருக்கார். ஆதிசேஷன் பூஜை பண்ண ஸ்தலம். திரேதாயுகத்தில் மகாவிஷ்ணு பூஜை பண்ணியிருக்கார். துவாபரத்தில் துர்க்கை குபேரலட்சுமி பூஜை பண்ணியிருக்கார். கலியுகத்தில் ஆதிசேஷன் பூஜை பண்ண ஸ்தலம். இங்கே வர்றவங்களுக்கு நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். லக்னத்தில் ராகு கேது இருந்தால் திருமண தடங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற அம்பாள் வந்து ரொம்ப உப உமையாம்பிகைன்னு பேர். மேலே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு தவசீலர் வந்து பிரிங்கி முனிவர்னு சிவனை மட்டும்தான் வழிபடுறார், அம்பாளை கும்பிட்றது கிடையாது. அவர் பூஜை பண்ண தலம் அந்த பக்கம் நாகீஸ்வரர்னு இருக்குது. பிரிங்கி முனிவருக்கு வந்து இப்படி கும்பிட்றா, அம்பாளுக்கு ஒரு ஆதங்கம், தன்னை வந்து கும்பிடலையேன்னு. உடனே சுவாமி என்ன சொல்ற, நீயும் பூலோகம் போ, நீ போய் அவராட்டமே விரதம் இருந்து சிவனை அடையிறதுக்கு என்ன வழி உண்டா பாருங்கிறார். இங்கே வந்து இருபத்தோராயிரம் வருஷம் அம்பாள் தபசு இருக்கா, இருபத்தி ஓராயிரம் வருஷம். சுவாமி பார்க்குறார், மாலை உச்ச அமாவாசையில் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேணும்னு கேட்கும்போது தன்னுடைய உடம்புல சரிபாதி வேணும்னு கேட்குறார். சுவாமி கொடுத்துறோம், ஆணும் பெண்ணுமா சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரிங்கி முனிவர் வராரு. தினம் வந்து வழிபடும் போது அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்காங்களேன்னு சொல்லி வண்டு ரூபம் எடுத்து சுவாமியை மட்டும் தொலைச்சின்னு வந்து கும்பிட்றாரு. உடனே அம்பாளுக்கு கோவம் வந்துடுது, இந்த வேண்டி உருவத்தில் மாறக்கூடிய சக்தியை உனக்கு நான் கொடுத்தது தான். அவருக்கு வந்து எலும்பும் அந்த ஜீவன் மட்டும்தான் அவருக்கு சொந்தம். மாம்ச பாகம் பூரா என்ன உடம்புல இருக்க மாம்சத்தெல்லாம் எடுத்துடுறா, எலும்பும் தோலுமும் ஆயிடுறாரு. அப்பதான் சிவபெருமான் சொல்றார், மலர் இருந்தால் மனம் இருக்கணும், ஒளி இருந்தால் கதிர் இருக்கணும், இரவு இருந்தால் பகல் இருக்கணும், ஒன்றில்லாமல் ஒன்றில்லை. புளின்னு ஒன்று இருந்தால் அதுக்குள்ள ருசின்னு இருக்கும், நெருப்புன்னு ஒன்று இருந்தால் நீங்கள் அது சுட்டை நாத்தம் சுடும். அந்த மாதிரி நூற்றி எட்டு விதமான பெண்மையும் ஆண்மையும் உள்ள இலக்கணத்தை அவருக்கு உபோதிக்கிறார். தன்னுடைய தவறை உணர்ந்து எனக்கு இழந்த சக்தியெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு காலும் ஒரு கோலும் மட்டும் கொடுத்தா போதும், சுவாமியுடைய திருவடியிலே இருக்கிறதா ஒரு ஐதீகம். சுவாமி திருவடியிலே இருக்கிறார் பிரிங்கி முனிவர். அவருக்குன்னு ஜீவசமாதி போக்குவரத்து கிடையாது. பிரிங்கி முனிவருக்காட்டும் ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஸ்தலம். சுவாமி கிட்ட போய் நீங்கள் வரம் கேட்க முடியாது, அவர் நவகிரகத்தில் பொறுப்பை கொடுத்துட்டார். எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருப்பார். இங்கே வந்து அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கிறனால அந்த தவத்துடைய வலிமை என்னங்கிறது அம்பாளுக்கு தெரியுமா. யார் வரம் வந்து கேட்டால் அம்பாள் போராடி வாங்கி கொடுத்துடலாம். அதுதான் பாகம் பிரியால், உமையாம்பிகை, சிவசங்கரி, அர்த்த சிவாம்பாள் அப்படிங்கிற மாதிரி அம்பாளுக்கு பேர். இவருக்கு பேர் ஆதிசேஷன். இங்கே வந்து வழிபடுறதா நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும், திருமணம் தடை நிவர்த்தி ஆகிடும், கர்ப்பத்தடை நிவர்த்தி ஆகிடும். நாகதோஷங்கள் உள்ளவர் இங்கே வந்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். அனுக்கிரக நாகராக இருக்கார். அர்த்தநாரீஸ்வரர் அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார். செங்கோட்டு வேலவர் வந்து அவரும் சுயம்புமூர்த்தி. நம்ம கலியுக கடவுள் அருணகிரிநாதர் பாடிய ஸ்தலம். ஆறாம் நூற்றாண்டு சம்பந்தர் வந்து பாடிய ஸ்தலம். சுவாமிகிட்ட போய் அந்த எந்த வரமும் நீ கேட்க வேண்டாம், நீ போய் நின்னாவே சுவாமி அருள் கொடுப்பார். அந்த மாதிரி தெய்வீகத்தன்மை. நவபாசானம்ங்கிறது ஒன்றோடு ஒன்று சேராது, அதை ஒருநிலைப்படுத்துறது தான் பாசானம். அதில் முதன்மையான பாசானம் திருச்செங்கோடு. இங்கேருந்து போனவர் தான் போகர். அவர் செஞ்சது பழனி, அது கருப்பு பாசானம். அவனுடைய சிஷ்யன்தான் போ கொங்கணவன். அவன் செஞ்சது திருப்பதி வெங்கடாஜலபதி, மாலவனோ வேலவனோ துர்க்கையோ வேங்கடத்தில் இருக்கும் அதிபதி. அதே மாதிரி மதுரையில் பிரதிஷ்டை பண்ணது இந்திரன், அது பச்சை பாசானம். திருச்செந்தூரில் தேவர்கள் பிரதிஷ்டை பண்ணது, அது சிவப்பு பாசானம். பத்மநாப சுவாமி சாரி கிராமம், உத்தரகோசமங்கை பச்சை பாசானம். இந்த மாதிரி பாசான விக்கிரகங்கள் எல்லாமே ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு சமய குறவர்கள் பாடிய ஸ்தலம். அப்பர் சுந்தர மாணிக்கவாச பாடியிருந்தால் பல பேர் பாதம் பட்ட ஸ்தலம். நாம் இன்னைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கோம். அதே மாதிரி மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில் என்னன்னா பன்னிரு ஆழ்வார்கள் பாடினது. எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி இருந்திருக்காருங்கிறது அவங்க வந்த சாட்சி. அதுக்கு முன்னாடி யார் வச்சாங்களோ ஆதியும் அந்தம், அதுதான் சுயம்புன்னு சொல்றது, புராதனம்னு சொல்கிறது, சனாதனம்னு சொல்கிறது அதுதான். அந்த மாதிரி ஸ்தலத்தில் நீங்கள் வரும்போது உங்களுடைய பிறவி பிணிகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். சுவாமி ஆணும் பெண்ணும் சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய காரியங்கள் பூரா அம்பாள் நடத்தி கொடுப்பா. இந்த பாறைகள் பூராமே ஆண் பாறை பெண் பாறைன்னு உண்டு. இதை அழிப்பாறைன்னு சொல்லுது. உளிவட்ட உடஞ்சிரும். அதை இந்த இடத்துல சமாதானம் பண்ணி இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அது மிகவும் தொன்மையானது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா யாழிகளுடைய சிலையெல்லாம் இருக்கும். அதிலே மகர யாழி, சிம்ம யாழி, கஜயாழின்னு மூன்று விதமான யாழிகள்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே போனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை இருக்கும். சயின்டிஃபிக் படி உடம்புல இருக்க கர்ப்பப்பையில் இருக்க புழுப்பூச்சிகள்லாம் இறந்துருங்கிற மாதிரி சொல்லிட்டு கர்ப்பப்பை விரிவடைஞ்சு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சுகப்பிரசவமாகும். இந்த மாதிரி அனுகிரகமான ஸ்தலம்.